First line நேயர்களுக்கு வணக்கம். காலையிலேயே நம்ம நேயர்கள்லாம் வந்து இந்த திருப்பரங்குன்றத்தை பற்றி போடுங்க அப்படின்றாங்க. நான் புத்தின் விசிட் அப்படின்றனால அது முக்கியம் அப்படின்றனால அதை போட வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. ஸோ திருப்பரங்குன்ற விவகாரத்தில் அந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்து போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அதை டிலே பண்ணது. ஸோ இப்போ திருப்பரங்குன்ற விவகாரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் கொடுத்த தீர்ப்பு, நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் கொடுத்த தீர்ப்பு வந்து இரு தரப்பு இரு தரப்புலையும் ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விஷயத்தை பேச வச்சிருக்கு. ஏன்னா இதை நம்ம சொல்லலை, மாநில அரசு மேல்முறையீட்டில் இது வந்து இது ஒரு தரப்புல ஒரு சார்பாக அவர் செயல்படுகிறார் என்று அந்த நீதிபதியை பற்றிய குறிப்புகள் எல்லாம் அதில் காணப்படுது அஃபிடவிட்டில். ஸோ அப்படி இருக்கும்போது இதில் என்ன அப்படின்னா, இப்போ இப்போ இந்துக்கள், இந்து கோவில், அது வந்து நம்ம முதல்ல இருந்தே போகலாம். என்னன்னா, திருப்பரங்குன்றம் வந்து அறுபடை வீடு, முருகனுடைய தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படக்கூடிய முருகனுடைய அறுபடை வீட்டில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் தான் அப்படின்றது. இது இன்னைக்கு நேற்று இல்லை. இந்த கோயிலோட டேட்டிங் பார்த்தீங்கன்னா சொன்னா ஐயாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷம்னுவாங்களா, அதெல்லாம் இல்லை. கார்பன் டேட்டிங்லோ இல்லை இப்போ ஆர்கியாலஜிக்கல் இதை பொறுத்தளவுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில் கிட்டத்தட்ட இரண்டு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்தது. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முந்தைய முந்தையது. ஏன்னா நம்ம இந்த பற்றி தமிழ் ரிசர்ச் பண்ணிருக்கோம். தந்தியில வந்து பார்த்தீங்கன்னா தந்தி டிவியில இருக்கும்போது தடம் பதித்த தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சீரீஸ் சவுத் ஈஸ்ட் ஏசியா ஃபுல்லாக நம்ம டிராவல் பண்ணி போடும்போது இந்த கோவிலை பற்றிய ஆர்கா ஆர்கியாலஜிக்கல் குறிப்புகளை பார்க்கும்போதும் அறிஞர்கள் சொன்னதை கேட்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு குடவரை கோவில். இந்த கோயிலில் மூணு விதமான ஒரு சம்பந்தங்க சம்பந்தம் நமக்கு இருக்கு. அதனாலதான் இந்த இதை பத்தி நம்ம பேசுறோம். என்ன அப்படின்னா, குடவரை கோயில். இது குடவரை கோயில் அப்படின்னா கட்டுமான, அதாவது கோவில்கள்ல வந்து மூன்று விதங்கள் இருக்கு. இப்ப சமீபத்துல கட்டக்கூடிய கோயில்ல சிமெண்ட் வச்சு கட்டுறாங்க, இது ஒரு வகை. சிமெண்ட் செங்கல் வைத்து கட்டப்படுவது. இது வந்து பதினாறாம் நூற்றாண்டு, பதினேழாம் நூற்றாண்டு, பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வர்றதெல்லாம் வந்து கலவைகள், செங்கல், இது மாதிரிலாம் சுடு செங்கல்லாம் வச்சு கட்டக்கூடியதை நீங்க பார்த்துருப்பீங்க. அதற்கு முந்தைய காலத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு வருஷங்கள் எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி, கிட்ட ஏன் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லலாம். நீங்க ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயிலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இதெல்லாம் கட்டுமான கோவில். அதே மாதிரி காஞ்சிபுரத்துல நாலாம் ஐந்தாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோயில்கள்லாம் கட்டுமான கோவில்கள். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்களை செதுக்கி, இப்ப இப்படி ஒரு தூண் இருக்கும், இப்படி ஒரு தூண் இருக்கும், நாலு தூண் இருக்கும். இந்த நாலு தூணுக்கு நடுவுல இப்படி படுக்க வசமா நாலு தூணை வச்சுருவாங்க. அந்த பேலன்ஸ்ல இப்படி குறுக்கால கற் கற்களை வைப்பாங்க. அதுக்கு மேல ஒரு கோபுரம் வரும், அது கற்கள் வச்சிருப்பாங்க. இதுல எதுலையுமே சிமெண்ட் போட்டிருக்க மாட்டாங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு ஜாயிண்ட் அடிக்கிற வேலையே இருக்காது. அங்கங்க பள்ளங்கள் இது பண்ணி கரெக்டா அதை லாக் பண்ணுவாங்க. லாக் பண்ணி லாக் பண்ணி லாக் பண்ணி கட்டுறது தான் கட்டுமான கோவில்.
நீங்க இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் அரண்மனையோ ராஜேந்திர சோழன் அரண்மனையோ எங்கேயுமே இருக்காது, நீங்க பார்க்கவே முடியாது. அப்ப என்ன ஆச்சு, மன்னர்கள்லாம் வாழ்ந்தாங்க என்ன ஆச்சுன்னு கேள்வி வரும். பாண்டியர்களோட அரண்மனையோ இங்க கிடையாது. ஏன்னா இதெல்லாம் கட்டுமானத்துல கற்களால் அடுக்கி கட்டப்பட்டது. அடுக்கி ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு பெரிய மாளிகைகள் கட்டுவாங்க. அதை ஈஸியா பிரிச்சு போட்டுருவாங்க யானைகளை வச்சு. அதனாலதான் மன்னர்களோட அரண்மனையெல்லாம் தமிழ்நாட்டுல எதுவுமே கிடையாது. இந்த கட்டுமானங்கள் வருவதற்கு முன்னாடி உருவானதுதான் இது இந்த முருகன் கோயில். இது வந்து குடவரை கோயில். குடவரை கோயில் டெக்னாலஜி எப்படின்னா, கட்டுமான கோயில்கள் வருவதற்கு முன்பு பாறைகள், பெரும் பெரும் பாறைகள் இருக்கக்கூடிய இடத்தை குடைந்து, அந்த பாறைகளை குடைந்தோ இல்ல அந்த பாறைகளை செதுக்கியோ செய்யக்கூடிய ஆஹ் கோயில்கள் தான் வந்து குடவரை கோயில்கள்னு சொல்றது வழக்கம். அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா கோவில்களாக இருப்பது பல்லவர்கள் காலத்துல மூன்றாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட நம்ம இப்ப மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய அந்த கோயில்கள்லாம் பார்த்திருப்பீங்க நீங்க. கோயில்கள் அந்த சிற்பங்கள் எல்லாம் இது பாத்தீங்கன்னா இது வந்து என்னன்னா அது குடவரை கோயில் தான். ஒரே பாறையில அந்த பாறையிலேயே செதுக்குவாங்க. கோபுரத்துல இருந்து குடவரை வரைக்கும் உள்ளுக்குள்ள உள்ள சுவாமி சிலைகளும் அந்த பாறையிலேயே குடைந்து எடுக்கப்பட்ட, வேற இருந்து கொண்டு வந்து அட்டாச்மெண்ட் கிடையாது. அந்த கோவில்கள் முழுக்க ஒரு பாறை, உருண்டையான பாறையை செலக்ட் பண்ணி அது எங்க இருக்கோ அதை தேடி போய் அதை என்ன டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. அது அந்த பாறையை வந்து மேல கோபுரமாகவும் அப்படியே இறக்கி கொண்டு வருவாங்க. கழுகு மலையில கூட பாதி கட்டிய நிலையில ஒரு கோயில் இருக்கு. அதற்கு முந்தையதான் இந்த குடவரை கோயில். எப்படின்னா பாறையை குடைந்து குகை மாதிரி பெரிய மலைகள்ல உள்ள போய் குகை மாதிரி போய் அதுக்குள்ள ஒரு பாறையில முருகனை இல்லை ஏதோ ஒரு தெய்வத்தை பண்றது. இது ரெண்டு தான் வந்து பழமை வாய்ந்த குடவரை கோயில். எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே பழமை வாய்ந்த குடவரை கோயில் திருப்பரங்குன்றம். அதற்கு முந்தையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி. இந்த ரெண்டு தான் குடவரை கோயில். பாறையில் குடைந்து கண்டது. இது இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அதற்கான ஆவண ஆதாரங்கள் இருக்கு. ஏன்னா இது வந்து அந்த குடவரை காலம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோவில் யாருக்கு சொந்தம்? எல்லாருக்குமே தெரியும், இந்து மக்களுக்கு சொந்தமான கோவில். முருகன் தமிழ் கடவுள், அறுபடை வீடு, அதில் முதல் வீடு. அப்படிங்கும்போது முழுக்க முழுக்க முருக வழிபாடு செய்பவர்களுக்கும், பிற்காலத்தில் இந்து கோவில் இந்துக்கள் என்று மாற்றப்பட்ட, அதாவது சைவர்கள் வைணவர்கள் இருந்த காலத்துக்கு முந்தைய காலத்துக்கு வந்தது தான் அந்த கோவில், முருகன் கோயில். ஸோ அப்போ வந்து அது பின்னர் வந்து இந்துக்கள் மாறும்போது யாருக்கு அது சொந்தமாக இருக்க முடியும்? வேற யாருக்கும் சொந்தமாக இருக்க முடியாது, இந்துக்கள். இது எல்லாம் ஊரறிஞ்ச உண்மை. ஸோ இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிற்காலத்துல வேறு வேறு ஆட்சியாளர்கள் வராங்க. சமண மதம் வருது, ஜெயின மதம் வருது. அதாவது ஜெயின சமணம்னா எல்லாம் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அதற்கு அப்புறம் இஸ்லாம் வருது. டெல்லி சுல்தான்கள் படையெடுத்து வரான், மதுரையை கைப்பற்றுறான் பாண்டியர் மன்னர்கள்ட்ட இருந்து. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு மேல அவன் ஆட்சி பண்றான். அதுக்கப்புறம் அவன் அடித்து துரத்தப்படுறான், ஓடி போயிடுறான். அந்த டெல்லி சுல்தான்களோட இது என்ன மதுரை சுல்தான்கள்னு இவங்க ஆட்டையை போட்டாங்க. மதுரையில் ஆட்சி பண்ணா அவனுக்கு எதுக்குடா கப்பம் கட்டணும்னு. அவர்களும் பின்னர் அடித்து துரத்தப்பட்டார்கள். மீண்டும் பாண்டியர்கள் ஆட்சி வந்த காலத்துல மீண்டும் அங்கே சைவம் தலை துவங்குது. இப்படி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த கோயில் ஆனா உருவானது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, சரிங்களா? ஸோ இப்போ வந்து என்னன்னா அந்த காலகட்டத்துல ஒரு தர்கா அப்படின்றது இஸ்லாமியர்களே ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளாத ஒரு வழிபாட்டு முறை. ஏன்னா புதைப்பிடம்வாங்க. தர்கா வந்து ஒரு மனிதனை புதைப்பிடம். பள்ளிவாசல் என்பது தொழுகைக்கான இடம், இது தர்கா என்பது புதைப்பிடம். புதைப்பிடத்தை வழிபடக்கூடாது அப்படின்றதுதான் எண்பது பர்சன்ட் தொண்ணூறு அது ஒரு குரூப்பு இஸ்லாமிய, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், அவர்கள் வந்து சொல்லுவாங்க. அதை எண்பது எழுபத்தஞ்சு பர்சன்ட் இஸ்லாமியர்கள் புதைப்பிடத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மீதி இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து அவர்கள் ஞானிகள், அவர்களை வழிபட்டால் நமக்கு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை உள்ளவர்கள். இதுதான். ஸோ இந்த காலகட்டத்தில் இஸ்லாமிய மன்னர்கள் ஆட்சி செய்த காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, ஒரு அவங்களுடைய ஞானிகள் யாரோ இறந்துட்டாங்க, அது பேர் இருக்கு, அவர் யாருன்றது எல்லாமே இருக்கு, அதுக்கான வரலாறுலாம் இருக்கு. அவரை கொண்டு போய் மலை மேலே புதைச்சிடறாங்க. ஏன்னா அங்கே புதைத்து அங்கே ஒரு சிறிய தர்காவை கட்டி அங்கே வழிபடுற வழக்கம் இந்த ப பதினாறாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வருது. ரைட்டா? அதை அப்படியே விட்டுறாங்க. அது குறிப்பிட்ட மக்கள் போய் வழிபடுறாங்க. அந்த மலை மலையில உள்ளுக்குள்ள என்னென்ன வேணுமோ எல்லாமே கோவில் கீழே இருக்கு. சரி, மலை உச்சியில போய் ஏதாவது ஒரு இடத்துல தீபம் ஏத்துறது அப்படின்றதும் வழக்கமாக இருந்திருக்கிறது. அது எப்ப சர்ச்சைக்குரிய பிரச்சனையா மாறுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த மலையில, ஏன்னா இந்த இன்னொரு தொடர்பு நமக்கு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, நான் படித்ததே பக்கத்துல இருக்க இன்ஜினியரிங் காலேஜ் தான். கட்டடிச்சோம்னா அந்த மலையில தான் போய் படுத்திருப்போம். மலை உச்சியில அந்த தர்காவை தாண்டி ஒரு சுனை இருக்கிறது. அந்த சுனையில ஏன்னா சமணர்கள் படுகை இருக்கு, வாழ்வதற்கான அடையாளம் இருக்கு. ஸோ அங்கே போய் கட்டடிச்சு போகிற காலத்துல, கல்லூரியில் படிக்கிற காலத்துல அங்கே போய் இருந்திருக்கிறோம். அது அப்போல்லாம் அவன் சாப்பாடு கொண்டு போகிறதா அங்கே உட்காந்தா சாப்பிடுவோம். அது நான்வெஜ்ஜோ வெஜிடேரியனோ என்ன காரமாந்திரமோ எல்லாம் வருவாங்க, சாப்பிடுவாங்க. டூர் வருவாங்க சனி ஞாயிறு. மதுரையில் எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் கிடையாது சினிமாவை தவிர. சிலர் அப்படியே லவ்வர்ஸ் வந்து வந்துடும் மலை உச்சிக்கு சைடில் படி போகும், அங்கே வந்து அங்கே மேலே போய் உட்காந்துருப்பாங்க. தற்கொலை பண்ணுறவன் நிறைய பேர் அந்த ம அந்த மலையிலேருந்து தான் தற்கொலை பண்ணுவான். ஏன்னா அந்த மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி தென்பரங்குன்றம்வாங்க, இது திருப்பரங்குன்றம். மலைக்கு உச்சியில் போனால் தென்பரங்குன்றத்தில் விழுந்து சாகிறதுக்குன்னே வருவாங்க ஒரு குரூப்பு. ஸோ இப்படி பல்வேறு வாழ்வியல் சூழல்ல இருக்கக்கூடியதை இப்போது என்ன பண்றாங்கன்னா, இது இந்து மக்களுக்கு சொந்தமான மலை தான், அங்கே தீபம் ஏற்றுறதுல தப்பு கிடையாது. ஏன்னா இது குடவரை காலத்து கோயில், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்து மக்கள் கையில இருந்தது தான், இதெல்லாம் இந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, வேணும்னே அந்த காலகட்டத்தில் நம்ம ஆட்சி காலத்தில் நம்மகிட்ட இருந்தது. அப்போ இஸ்லாமிய ஆட்சி காலத்தில் அவர்கள் இருந்தால் அவர்கள் சில இதை இப்போ இப்போ செஞ்சி கோட்டை இருக்கு. செஞ்சி கோட்டை மலையில பண்ணால் இஸ்லாமியர்களுக்கான இதுவும் இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கான அடையாளமும் இருக்கு. ஏன்னா கோனார் மன்னர்கள் கட்டிய இப்போ கோட்டையும் இருக்கு. அதற்கப்புறம் சிவாஜி காலத்துல வந்தது வந்துட்டு போனதும் இருக்கு. எல்லாமே தான் இருக்கு. அதுக்கு எல்லாத்தையும் அதை ஆட்சியில் வந்தோன்னே இதை இடிக்க, அதை அடிச்சது வந்தா அதை இடிக்கன்னு சொல்லி பண்ணிட முடியுமா? அதெல்லாம் வரலாறு. இந்த காலத்துல இவன் இருந்தா அந்த காலத்துல அவன் இருந்தா, இந்த காலத்துல இவன் இருந்தா, இன்னைக்கு கவர்மெண்ட் கையில இருக்கு, இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு. இன்னும் நூறு வருஷம் நூத்தம்பது வருஷம் கழிச்சு அரசியல் அமைப்பே மாறலாம், வேறவனா வரலாம், என்னென்னமோ நடக்கலாம். அன்னைக்கு வந்து அப்ப எத்தனை தான் நீ இடிப்ப நீ? அப்ப இது மத அரசியல் செய்வதற்காகவும் மக்கள்கிட்ட அமைதியா இருக்கணும் தூண்டி விட்டு மோதலை உருவாக்கி கேடுகெட்ட வேலையை செய்வது தான் பாஜகன்றது நாடு முழுவதும் எல்லாருக்கும் தெரிஞ்சது. பாஜகவை பொறுத்தளவு சுருக்கமா சொன்னோம் அப்படின்னா, இப்ப ஏதாவது கோயில்ல போய் வழிபடுறதுக்கோ முருகன் கோயிலில் சூட ஏத்துறதுக்கோ ஏதாவது தப்பு சொல்றாங்களா? யாராவது தடை பண்ணிடுவானா? பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா ரெண்டாயிரம் வருடத்துக்கு முந்தைய குகை கோயில் அது. வழிபாடு நடந்துட்டு, திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கு, பால் குடம் எடுத்துட்டு இருக்கான், கார்த்திகை தீபம் அங்கதான் போய் ஏத்துவேன்னு வீம்புக்கு பண்றது இருக்குல்ல, அது ஒண்ணு. ரெண்டாவது இவங்களோட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ இந்துவா இருந்தா இந்துவா ஏத்துக்க மாட்ட, நீ வந்து பாஜக காரனா இருந்தா தான் இந்து, இல்ல ஆர் எஸ் எஸ் காரனா இருந்தா தான் இந்து, மித்தவெல்லாம் இந்து கிடையாது, சந்து அப்படின்றதுதான் இந்த ஜந்துக்களுடைய ஒரு இது. இதை வச்சுதான் இவர்கள் வந்து இந்த மாதிரியான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. தேவையில்லாத கோவையில் கலவரத்தை உண்டு பண்ணி எப்படி பாஜகவை வளர்த்தார்களோ அதே மாதிரி மாநிலம் முழுவதும் செய்தான். மதுரை மட்டும் கிடையாது, அடுத்து திருநெல்வேலிக்கு போவான், செங்கோட்டைக்கு போவான், தென்ன தென்காசிக்கு போவான், இந்த பக்கம் இன்னும் தஞ்சாவூருக்கு போவான், மாயவரத்துக்கு போவான், விழுப்புரத்துக்கு போவான், விருத்தாச்சலத்துக்கு போவான், கடலூருக்கு போவான், எல்லா இடத்துக்கும் போவான். ஏன்னா அவனுக்கு எல்லா இடத்துலையும் வளரணும் கொஞ்சம் கொஞ்சமா. இப்ப அடுத்த டார்கெட் இவங்களுக்கு மதுரை, ரைட்டா? மதுரையில கலவரத்தை உண்டு பண்ணி மதுரை மக்களை மண்டையை கழுவி அவர்களை இவர்கள் பக்கம் சாய்க்க வேண்டும் என்று சரியாக திருவிழா காலத்தில் இதை செய்யறான். ஏன்னா ஏன்னா கார்த்திகை இவங்களுக்கு கூட்டம் வராது, ஐம்பது பேர் நூறு பேர் இவன் திரட்டலாம். அதை தாண்டி மதுரையோட பாப்புலேஷன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் இருக்கு. ஆனா அங்க வந்தவங்க எத்தனை பேரும்? ஐம்பது பேரோ நூறு பேரோ. ஸோ இவங்களால வந்து எதுவும் செய்ய முடியாதுன்றதுனால கூட்டம் கூடும் நாளில் இந்த கலவரத்தை தூண்டுறது. மாப் is always dangerous அப்படின்னு உலகம் பூரா சொல்லுவாங்க. கூட்டம் கூட்டினாலே அது ஆபத்தானது. அவன் மெண்டலா மாப் is always மேடுன்னு. கூட்டம் கூட்டினாலே அவன் முட்டாள், முட்டாள் ஆயிடுவான், முட்டாள்தனமான வேலைகளை செய்வான். அந்த மாதிரி இவங்களால கூட்டம் கூட்ட முடியல. கார்த்திகை தீபத்துக்கு பெண்கள் ஆண்கள் எல்லாம் தீபம் ஏற்ற வருவாங்க, கோயில்ல முருகனை கும்பிட வருவாங்க. அந்த நேரத்துல இந்த கலவரத்தை கூட்டம் அவங்களும் வந்து சேர்ந்துக்குவாங்க இல்லை இவங்களோட. அப்படியே அவங்களையும் பிஜேபி காரனா மாத்தி நீ இந்துவா இருக்கணும்னா நீ பிஜேபி அரசுல இருக்கணும்னு கொண்டு வர்றதுதான் இவர்களுடைய நோக்கம். இதைத்தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதுக்கு இப்ப நீதிமன்றம் இருக்கு, ரைட்டு. நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடு, மலையில போய் ஏத்துறேன்னா நீதிமன்றம் அதுல வந்து நிறைய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் இருக்கு, சர்ச்சைக்குரிய அந்த தீர்ப்புல வந்து நிறைய இது இருக்கு. அது நீதிமன்றத்தோட தீர்ப்புக்குள்ள நம்ம ஆஹ் போக முடியாதுன்ற ஒரு அவல நிலை இருக்கு. ஸோ அதனால அதுக்கு மேல அது பார்க்குறவங்களுக்கே தெரியும் இந்த தீர்ப்பு எப்படி, யார் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்றதை வச்சு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அதை நாம் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.